கண்ணியமானவர்களே, பணமே இல்லை, செல்வமே இல்லை அப்படின்னு அழுது கொண்டு வந்த ஒரு ஏழை சஹாபிக்கு உலகத்தினுடைய பொருளாதாரங்கள் அனைத்தையும் அவரினுடைய காலடியில் கொண்டு வந்து போடக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு ஆதாரபூர்வமான ஒரு அமல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமல் மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள், செய்துட்டீங்க அப்படின்னா உலகத்தில் உங்களை விட மிக பெரும் பணக்காரர்கள் யாருமே இருக்க முடியாது. நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனில் எவ்வளோ ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு வறுமையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களினுடைய பொருளாதாரத்தை உயர்த்திடுவான். எந்த அளவிற்கு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு சஹாபி, ஒரு வியாபாரி, அந்த வியாபாரி வியாபாரம் செய்யக்கூடிய அந்த பொருள் கோதுமை. அந்த கோதுமையை வியாபாரம் செய்கிறாங்கல்ல, அது போன்று அவருக்கு அருகில் பதினான்கு கடைகள், பதினான்கு கடைகள், பதினான்கு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் இருக்காங்க. அதனால் இந்த ஒரு சஹாபியினுடைய கடையில் எந்த விதமான ஓட்டமும் இல்லை, எந்த விதமான மக்களும் எந்த விதமான வாடிக்கையாளர்களும் வந்து கடையில் எந்த ஒரு பொருளையுமே வாங்கலை. இது எப்படின்னா ஒரு ஏழு மாசமாக வாங்கலை. அந்த ஒரு சஹாபிக்கு ஒரு கவலை, நம்ம ஹலாலாக சம்பாதிக்கணும்னு நினச்சோம், ஹலாலா முறையில் சம்பாதிச்சு ஹலாலான முறையில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நிறைய முதலீடு போட்டு கடை வச்சோமே, நம்மளுடைய கடையில் ஒரு மனிதர் கூட வந்து வாங்கலையே, அல்லாஹ் ஏன் இவ்வளவு சோதிக்கிறான் அப்படின்னு கவலைப்பட்ட அந்த சஹாபி ரசூல்லாவினுடைய ரசூல்லாவினுடைய வீட்டிற்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் ரசூல்லாவை சந்திக்கிறாங்க. சந்தித்து இந்த ஒரு நிகழ்வை சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ், நான் கடை வைத்து ஏழு மாதம் ஆகுது, என்னுடைய கடையில் இன்று வரை ஒரு நபர் கூட வந்து வாங்கலை, நான் எதா என்ன பண்ணுறதுனே தெரில, இவ்வளவு ரூபாய்களை, இவ்வளவு பணங்களை, இவ்வளவு தீனார்களை நான் இதில் முதலீடாக போட்டேன், இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர் கேட்டும் மூன்று முறை மௌனமாக இருக்கிறாங்க. நான்காவது முறையாக நான் ஒரு அமலை கற்றுத்தர்றேன்ப்பா, அந்த அமலை மட்டும் நீ போய் செய், செஞ்ச பிறகு உன் கடை ஓடலாட்டி நீ உன்னுடைய கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் விற்றுட்டு கடையை மூடிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ கடைசி முயற்சியாக அந்த சஹாபி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி கற்றுத்தாங்க யார சொல்லான்னு கற்றுக்கிறாங்க. கற்றுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது போன்று அந்த ஒரு சஹாபி செய்த பிறகு அந்த கடையை போன்று பதினான்கு கடைகள் அருகில் இருக்கின்றது. அப்படி இருந்த போதிலும் மக்கள் அனைவரும் இவர் எப்ப கடையை திறப்பாரு அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக ஈ மொய்ப்பது போன்று நிறைய மக்கள் அவருடைய கடையை மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப இவர் வருவார், இவர் கடையில் உள்ள பொருள் தான் குவாலிட்டி, இவர் தான் இவர் வச்சிருக்கக்கூடிய இந்த பொருள் தான் நிலைத்து நிற்கும், சத்தானது அப்படின்னு சொல்லி மக்கள் அனைவரும் இந்த பதினான்கு கடைகளை விட்டுட்டு இந்த ஒரு சஹாபினுடைய கடையில் வாங்குவதற்காக வேண்டி அலை மோதிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த அளவிற்கு அவரினுடைய பொருளாதாரத்தில் அவரினுடைய கடையை, அவருடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா உயர்த்திட்டான் இந்த ஒரு அமலின் காரணமாக.
எந்த அளவிற்குன்னா அந்த பதினாலு வியாபாரிகளும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்களாம், என்ன பண்ணாருப்பா கடை இப்படி ஓடுது அப்படின்னு சொல்லி பதினாறு பேரும் மூக்கில் கையை வைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவரினுடைய கடையில் பரக்கத்தை கொடுத்துட்டான். அப்படி அந்த சஹாபி செஞ்ச அமல் என்ன? இன்னும் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது உங்களுடைய கணவனோ அல்லது உங்களுடைய தந்தையோ அல்லது உங்களுடைய சகோதரனோ உங்களுடைய நண்பர்களோ வியாபாரம் செய்கிறாங்க, கடை வச்சுருக்காங்க, ஏதாவது தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, அல்லது இந்த ஒரு வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மிக விரைவாக உயர்த்திடுவான். அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வியாழக்கிழமை லுஹருக்கு பின்பு நான்கு ரகாயத் நான் சொல்கிறது போன்று நீங்கள் தொழுகுங்க அப்படின்னாங்க. அதில் முதல் ரகாயத்தில் சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு சூரா கதிர பத்து முறை ஓதிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சூரா கதிர்னா இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ரி வமா அத்ரா கமா லைலத்தில் கத்ரி லைலத்தில் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் என்ற சூரா கதிரை பத்து முறை ஓதிக்கங்க. இதை ஓதி முடித்த பிறகு அந்த முதல் ரகாயத்திலே சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத் என்ற சூறாவை ஓதி முடித்த பிறகு ருகுவுக்கு போயிருங்க. ருகுவுக்கு போய் சஜிதாலாம் செய்த பிறகு இரண்டாவது ரகாயத்தை நம்ம எழு எழுந்திருப்போம்ல, அப்போ சூரா ஃபாத்திஹாவை ஓதி முடித்த பிறகு சூரா ஜில்சால பத்து முறை ஓதிக்கங்க. சூரா ஜில்சால்னா இதா ஜுல்சிலத்தில் அருது ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அருது அஸ்காலஹா வ காலல் இன்சானு மாலஹா யௌம இதின் துஹத்திசு அஹ்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா யௌம இதின் யஸ்துருன் நாசு அஷ்தாத்தன் லியுரவ் அஅமாலஹும் ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா என்ற இதை பத்து முறை ஓதி முடித்த பிறகு இரண்டாவது ரக்காயத்தில் பிறகு சூரா இஹ்லாஸ் குல் ஹூ அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத் என்று ஓதி இந்த இரண்டாவது ரக்காயத்தையும் கம்ப்ளீட் பண்ணிருங்க. கம்ப்ளீட் பண்ண பிறகு மூன்றாவது ரக்காய எழு எழும்பும்போது சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு சூரா ஆதியாத்தை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. சூரா ஆதியாத்தனா வல் ஆதியாத்தி லபுஹா ஃபல் மூரியாத்தி கதுஹா ஃபல் முகைராத்தி சுபஹா ஃப அசர்ன பிஹி நகா ஃபவசத்ன பிஹி ஜமஆ இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத் அஃபலா யஅலமு இதா புஹ்திர மா ஃபில் குபூர் வ ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமஇதின் லகபீர் என்று இதை பத்து முறை ஓதி முடித்த பிறகு சூரா சூரா ஃபலக்க ஒரு முறை ஓதிருங்க.
குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் என்று ஒரு முறை ஓதிட்டு இந்த மூன்றாவது ரக்காயத்தை கம்ப்ளீட் பண்ணிருங்க. நான்காவது ரக்காயத்தில் சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு சூரா காஃபிரூனை பத்து முறை ஓதுங்க. குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்று இதை பத்து முறை ஓதி முடித்த பிறகு சூரா நாஸ ஒரு முறை ஓதிருங்க. குல் அஊது பி ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். இப்படி ஓதி இந்த நான்கு ரகாயத்துகளையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடித்த பிறகு அல்லாட்ட உங்களுடைய வியாபாரத்துக்கு, உங்களுடைய தொழிலுக்கு, இன்னும் உங்களுடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட, பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்பட நீங்கள் அல்லாட்ட துவா கேட்டுட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு எடுங்க. அல்லாஹ் தாலா எப்படி உங்களுடைய கடைகளில், எப்படி உங்களுடைய தொழிலில், எப்படி உங்களுடைய கம்பெனியில் அல்லாஹ் தாலா வெற்றியை தர்றான்றதை மட்டும் நீங்கள் போய் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. ஒரு வாரம் விட மாட்டீங்க. மவுத் வரையும் இந்த அமலை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஒரு அமலை நம்ம செய்து பார்ப்போம். நம்ம அனைவரினுடைய பொருளாதாரத்திலும் செல்வத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபிக்கு அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தியது போன்று நமக்கும் இந்த ஒரு அமல்ல அதிகமான பரக்கத்தையும் இன்னும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் பொழியச் செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.